வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தி வரும் 18ஆம் தேதி மாநிலம் தழுவிய பந்த் போராட்டம். இந்திய கூட்டணி அறிவிப்பு. புதுச்சேரியில் விநாயகர் சிலை ஊர்வலத்தை முன்னிட்டு நகர பகுதிகளில் நாளை மதியம் 12 மணி முதல் மாலை 5 மணி வரை போக்குவரத்து தடை. போக்குவரத்து காவல்துறை அறிவிப்பு. உலக தற்கொலை தடுப்பு தினம் புதுச்சேரி நலவழித்துறை சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் 300க்கும் மேற்பட்ட செவிலிய மாணவ மாணவிகள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தி வரும் 18ஆம் தேதி மாநிலம் தழுவிய பந்த் போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக இந்திய கூட்டணி அறிவித்துள்ளது. புதுச்சேரியில் கடந்த மாதம் வீட்டு உபயோகம் மற்றும் தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணத்தை உயர்த்தி அரசு அறிவிப்பு வெளியிட்டது. அரசின் இந்த அறிவிப்பிற்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து மின் கட்டணத்தில் மானியம் வழங்கப்படும் என்று அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார். இந்நிலையில் இந்திய கூட்டணி சார்பில் மின்கட்டண உயர்வு தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் முதலியார்பேட்டை பகுதியில் உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்தியலிங்கம் எம்பி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில முதன்மை செயலாளர் தெய்வ பொழிலன், காங்கிரஸ் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், இடதுசாரிகள் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி மாநில திமுக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் திரும்ப பெறாத நிலையில் பொதுமக்கள் மிகுந்த அளவில் பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளதாகவும், மேலும் மின்கட்டண உயர்வை திரும்ப பெறாமல் மானியம் வழங்குவதாக கூறி மக்களை ஏமாற்றுவதாக குற்றம் சாட்டிய அவர், இதனை கண்டித்து வரும் 18ஆம் தேதி மாநிலம் தழுவிய பந்த் போராட்டம் நடத்த உள்ளதாகவும் தெரிவித்தார்.
மின் கட்டண உயர்வை கண்டித்து மிகப்பெரிய போராட்டத்தை கடந்த 2ஆம் தேதி மக்களுடைய எழுச்சி போராட்டமாக இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு தலைமைச் செயலர் முற்றுகை போராட்டம் நடத்தினோம். அதனுடைய மக்களுடைய எழுச்சி காரணமாக அன்றைக்கே ஒரு பேரளவுக்கு வந்து ஒரு மின் கட்டண குறைப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஏமாற்ற செஞ்சாங்க. புதுச்சேரி மக்கள் வந்து எதிர்பார்த்ததுன்னா அந்த மின் கட்டணத்தை அறவே ரத்து செய்யணுன்றது. ஆனால் வந்து மோசடியாக மிகப்பெரிய அளவில் ஏற்றப்பட்டிருக்கின்ற அந்த மின்கட்டண உயர்வை எல்லாம் வந்து மறைச்சி தமிழகத்தை ஒப்பிட்டு எப்பயுமே தமிழ்நாட்டோட புதுச்சேரியில் வந்து மின்கட்டணம் குறைவுன்றதையும் மறைச்சி தமிழ்நாட்டோட பாண்டிச்சேரியில் குறைவுன்ற ஒரு பொய்யையும் சொல்லி அன்றைக்கி வந்து அமைச்சர் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருந்தார். அந்த அறிக்கைக்கு பதில் பல பத்திரிகைகளே வந்து அவங்க பதில் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி வந்து தினமலர் வந்து பட்டியலிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்தியா முழுக்க இருக்க மின் கட்டணத்தினுடைய அளவு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி பவர் கிரிட்டே வந்து அவங்க நெட்டில் வந்து இந்தியா முழுக்க இருக்கிற அனைத்து மாநிலங்கள்லையும் தமிழ்நாடு தான் குறைவுன்றதும், பாண்டிச்சேரி வந்து பெரும்பான்மை மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஏறக்குறைய 4 லட்சம் பயனாளிகள் இருக்கக்கூடிய மின்துறையில் 2,75,000க்கும் மேற்பட்ட பயன்படுத்தக்கூடிய அந்த மின் கட்டணம் வந்து 75, ஒரு கிலோவாட் 75 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும் மாற்றிருந்து மிகப்பெரிய அநியாயம், தப்புன்றதை சொல்லியிருக்காங்க. மக்கள்கிட்ட அதை கொண்டு போகிறோம்.
சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் முன்னிலையில் நடைபெற்ற சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழு கூட்டத்தில் புதிய பணிகள் தொடங்குவது குறித்தும் காலத்தோடு பணிகளை முடிப்பது தொடர்பான ஆலோசனை நடைபெற்றது. புதுச்சேரி சட்டப்பேரவையின் மதிப்பீட்டுக் குழு கூட்டம் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் முன்னிலையில் மதிப்பீட்டுக் குழு தலைவர் நாஜிப் தலைமையில் இன்று தலைமை செயலகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதி தொடர்பாக ஆலோசனை நடைபெற்றது. இந்த திட்டத்தின் கீழ் புதிய பணிகள் தொடங்குவது குறித்தும் காலத்தோடு பணிகளை முடிப்பது குறித்தும் சட்டமன்ற உறுப்பினர்களால் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் ஏற்கனவே உள்ள பணிகளை தொடர்ந்து புதிய பணிகளும் சேர்க்கப்பட்டுள்ளதாக அரசு செயலர் மற்றும் உள்ளாட்சித்துறை இயக்குநர் ஆகியோர் விளக்கம் அளித்தனர். இந்த மதிப்பீட்டுக் குழு கூட்டத்தில் முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார், அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர்கள் Nehru, Vaidyanathan, KSP Ramesh, Sampath, Richard Johnkumar, Kalyanasundaram, Ramalingam, Naga Thiyagarajan, Senthilkumar, Prakashkumar மற்றும் ஜவஹர், சட்டப்பேரவை செயலர் தயாளன், உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல், நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் விநாயகர் சிலை ஊர்வலத்தை முன்னிட்டு நகரப் பகுதிகளில் நாளை மதியம் 12 மணி முதல் மாலை 5 மணி வரை போக்குவரத்து தடை செய்யப்படுவதாக போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது. புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தி விழா செப்டம்பர் 7ஆம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அரசு வழிகாட்டுதல் நெறிமுறைப்படி பொது இடங்களில் விநாயகர் சிலை வைத்து வழிபாடு நடைபெற்றது. பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் சிறிய அளவிலான சிலைகள் வைத்து வழிபாடு நடத்தினர். இதனிடையே விநாயகர் சிலை கரைப்பு தொடர்பான வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. விநாயகர் சிலை ஊர்வலத்தினை அமைதியான முறையில் நடத்தவும் அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. ஊர்வலத்தின் பொழுது பிற மத வழிபாட்டு தலங்கள் அருகே கோஷங்கள் எழுப்புவது, பட்டாசுகள் வெடிப்பது போன்ற செயல்கள் கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. இந்த நிலையில் விநாயகர் சிலை ஊர்வலத்தை முன்னிட்டு புதுச்சேரி நகர பகுதிகளில் நாளை போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டு உத்தரவிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் புதுச்சேரி நகர பகுதிகளான அண்ணா சாலை, காமராஜர் சாலை, ஆம்பூர் சாலையில் போக்குவரத்து தடை விதித்து புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி நாளை மதியம் 12 மணி முதல் மாலை 5 மணி வரை போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்படுகிறது. புதுச்சேரி நேற்று மாலை புதுச்சேரி கடலூர் சாலை முருங்கப்பாக்கம் பகுதியில் முதியவரை இடித்துவிட்டு சென்றபொழுது அதனை தட்டி கேட்ட போக்குவரத்து காவலரை மிரட்டிய வழக்கில் தவளக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி சிலம்பு செல்வன் என்பவரை முதலியார்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் கண்ணன் தலைமையில் காவலர்கள் இன்று கைது செய்துள்ளனர். கைது செய்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
புதுச்சேரி அரசு தேசிய மனநலத் திட்டம் சார்பில் செப்டம்பர் 10, 2024 சர்வதேச தற்கொலை தடுப்பு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை வளாகத்தில் இருந்து தற்கொலை தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சி காலை 9 மணி அளவில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மருத்துவ கண்காணிப்பு அதிகாரி மருத்துவ இயக்குநர் மருத்துவர் செவ்வேல், துணை இயக்குநர் ரகுநாதன், மருத்துவ உள்ளிருப்பு அதிகாரி சைமு நிஷா பேகம் கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தனர். இந்த பேரணியானது புதுச்சேரி முக்கிய வீதிகளை தற்கொலை தடுக்கும் விதமாக முழக்கங்கள் மற்றும் கையேடு பதாகைகளை ஏந்தி செவிலியர் மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த பேரணியை தேசிய மனநல திட்ட அதிகாரி டாக்டர் பாலன் பொன்மணி ஸ்ரீபன், மனநல மருத்துவர் டாக்டர் கெஜலட்சுமி மற்றும் மனநல ஆலோசகர் ராஜா அவர்கள் பேரணியை நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தனர். இதில் சபரி செவிலியர் கல்லூரி, இந்திராணி செவிலியர் கல்லூரி, மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரி, ராக் செவிலியர் கல்லூரி, ஏஜி பத்மாவதி செவிலியர் கல்லூரி மற்றும் ஷென் செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் என்று 300க்கும் மேற்பட்டோர் பேரணியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காலை 10 மணி அளவில் இந்திரா காந்தி பட்ட மேற்படிப்பு கருத்தரங்கு கூடத்தில் தற்கொலை தடுப்பும் சம்பந்தமாக கருத்தரங்கு நிகழ்ச்சியை மருத்துவ கண்காணிப்பு அதிகாரி மருத்துவர் செவ்வேல், உள்ளிருப்பு அதிகாரி திருமதி சைமு நிஷா பேகம் மற்றும் மக்கள் தொடர்பு அதிகாரி டாக்டர் திரு ஆத்மநாதன் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தனர். இந்நிகழ்ச்சியில் டாக்டர் பாலன் பொன்மணி ஸ்ரீபன் மனநல திட்ட அதிகாரி வரவேற்புரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் டாக்டர் கே மதன், மனநல மருத்துவர், இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி கதிர்காமம் அவர்கள் தற்கொலை தடுக்கும் முறைகள் மற்றும் அவற்றை எவ்வாறு கையாள்வது என்று மாணவர்களிடையே கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து டாக்டர் கெஜலட்சுமி மனநல மருத்துவர், தேசிய தொலைத்தொடர்பு மனநல திட்டம் அவர்கள் மாணவர்களிடையே தற்கொலை எண்ணங்கள் எவ்வாறு கையாள்வது என்று விளக்கமாக எடுத்து கூறினார். அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் இறுதியாக திரு வி ராஜா மனநல ஆலோசகர் நன்றி உரை வழங்கினார். நிகழ்ச்சியை தேசிய மனநல ஆலோசகர்கள், மனநல செவிலியர்கள் மற்றும் மனநல ஊழியர்கள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். மன உளைச்சல், குடும்ப பிரச்சனை, மது மற்றும் போதை பழக்கம் உள்ளவர்கள், தற்கொலை எண்ணம் உள்ளவர்கள் எந்த நேரமும் இலவச ஆலோசனை பெற கட்டணமில்லா தொலைபேசி எண் 14416 இந்த தொலைபேசி எண்களை அழைத்து பயன்பெறலாம். புதுச்சேரி பூர்ணாங்குப்பம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. பூர்ணாங்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு பூர்ணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி சார்பாக மாணவர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி தலைமை ஆசிரியர் சகாயமேரி தலைமையில் நடைபெற்றது. ஆசிரியை ராஜலட்சுமி அனைவரையும் வரவேற்றார். நிகழ்வில் பூர்ணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி நிறுவனர் பூர்ணகுப்பம் பனை ஆனந்தன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கினார். இதில் தன்னார்வலர்கள் சமூக சரவணன், சிறுசேமிப்பு ஆலோசகர் பிரசாந்த், இயற்கை உணவு ஆலோசகர் வண்டிமுத்து, பள்ளி பெற்றோர் குழு உறுப்பினர் பாலச்சந்தர், நுகர்வோர் அமைப்பு குழு சிவச்சந்திரன், பூரணாங்குப்பம் சதீஷ் கலந்து கொண்டனர். பள்ளி ஆசிரியர் திரு அரவிந்த்ராஜ் நன்றி உரை ஆற்றினார். பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். பள்ளியில் படிக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் அடையாள அட்டை வழங்கப்பட்டது.
இரண்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்த நாள் விழா. நமது டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் நகர் ஒருங்கிணைந்த குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பில் இரண்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா சீரும் சிறப்புமாக வருகிற குரோதி வருடம் ஆவணி மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:30 மணி அளவில் கணபதி ஹோமத்துடன் தொடங்கப்பட உள்ளது. தினமும் காலை மற்றும் மாலை வேளைகளில் விநாயக பகவானுக்கு சிறப்பு பூஜையுடன் பிரசாத விநியோகமும் நடைபெற்றது. ஐந்தாம் நாள் புதன்கிழமை காலை 9 மணி அளவில் பூஜையுடன் புறப்பட்டு புதுச்சேரி கடலில் கரைக்கப்பட உள்ளது. தாங்கள் அனைவரும் தினசரி குடும்பத்துடன் பூஜையில் பங்கேற்று அருள் தரும் விநாயக பகவானின் அருளாசியை பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். பிரசாதம் மற்றும் நாட்டிய நிகழ்ச்சியும் நடைபெற்றது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. மற்றும் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் மற்றும் சிவசங்கரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். விழாவிற்கான ஏற்பாட்டினை சதீஷ்குமார் அவர்கள் ஐஸ்வர்யம் ஆயில் சிறப்பாக செய்திருந்தனர்.
நிகழ்ச்சியுடைய வந்தா நல்லா இருக்கும். புடவை அமைச்சர் வந்த பிறகு வழங்கப்படும். இன்னும் சற்று நேரத்தில் அமைச்சர் வந்து விடுவார்.
லாஸ்பேட்டை பெத்திசெட்டிப்பேட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலகணபதியின் 6ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவில் சப்தகிரி குழும நிர்வாக இயக்குநர் VPS Rameshkumar கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டார். புதுச்சேரி லாஸ்பேட்டை பெத்திசெட்டிப்பேட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலகணபதி விநாயகரின் 6ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த 7ஆம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இரவில் பாலகணபதிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று மகா தீபாரதனை காட்டப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நேற்று இரவு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் சப்தகிரி குழும நிர்வாக இயக்குநர் VPS Rameshkumar கலந்து கொண்டு ஸ்ரீ பாலகணபதியை வழிபட்டார். தொடர்ந்து விநாயகருக்கு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டனர்.
மேலும் இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் சப்தகிரி குழும நிர்வாக இயக்குநர் VPS Rameshkumar வழங்கினார். முன்னதாக ஸ்ரீ பாலகணபதி குழு இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக அவருக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ பாலகணபதி குழு இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வருவீங்க.
முடிஞ்சிடலாம். 5 பேர் இருக்கேன்.
உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு காட்டேரிக்குப்பம் பாஜக சார்பில் பொய்யா விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி முழுவதும் அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மண்ணடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள பொய்யா விநாயகர் ஆலயத்தில் பாஜக சார்பில் அமைச்சரின் பெயரில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு ஆலயத்தில் முதல் மரியாதை செய்யப்பட்டு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச சேலைகளை வழங்கி தொடங்கி வைத்தார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பிஜேபி பிரமுகர்கள் கலையரசன், மோகன்ராஜ், மதுரை என்கிற ஆறுமுகம், சிவகுமார், ஜெயக்குமார், சுரேஷ் ஆகியோர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு நலத்திட்டங்களை பெற்று பயனடைந்தனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் பிறந்தநாள் விழா ஊசுடு தொகுதியின் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுவை மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் தனது பிறந்த நாளை கொண்டாடினார். தொண்டமானத்தம் கிராமத்தில் தீப்பாய்ந்தான் ஆதரவாளர்கள் ஏற்பாடு செய்திருந்த பிறந்தநாள் விழாவில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு தீப்பாய்ந்தானுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
அங்கு பொதுமக்களுக்கு புடவைகள் மற்றும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. இதில் ஜெயக்குமார் ரெட்டியார், தமிழ்மாறன், மகேஷ் ரெட்டி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக காலை கற்பக விநாயகர் கோவிலில் தீப்பாய்ந்தான் பிறந்த நாளை ஒட்டி சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. சேதராப்பட்டு நாகரத்தினம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் செந்தில் கவுண்டர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து சேதராப்பட்டு செங்கழுநீர் அம்மன் கோவில், கரசூர் தொடக்கப்பள்ளி வளாகம், கரசூர் வெற்றி விநாயகர் கோவில், பிள்ளையார்குப்பம் பத்துக்கண்ணு, கோபாலன் கடை ஆகிய பகுதிகளில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. குருமாம்பேட் பகுதியில் நாட்டுப்புற கலையான ஒயிலாட்டம், மயிலாட்டம், தாரை தப்பட்டை முழங்க தீப்பாய்ந்தனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு அங்குள்ள புத்து மாரியம்மன் கோவிலில் சிறப்பு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. பின்னர் கரசூரில் உள்ள தீப்பாய்ந்தான் வீட்டில் நடைபெற்ற பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் MMC Manoharan, Purushothaman, Ramamurthy Naidu, Sendhanatham, Anantharaman, Pakkiri, Ramesh, Vasu, Thirumal, Padmanabhan, Bala, Balamurugan, Kurumampet Thandapani, Sekar, Balu, Ilango, Muthu, Raju, Gopalan, Srinivasa Perumal, Koodapakkam Narayanan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேதராப்பட்டு பகுதியில் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேதராப்பட்டு மேட்டு தெருவில் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக இந்த வருடம் 7ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் அலங்கரித்து வைக்கப்பட்ட விநாயகர் சிலைக்கு தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டு விநாயகருக்கு பிடித்த பழங்களுடன் படையலிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மேட்டுத்தெரு இளைஞர்கள் மற்றும் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இதேபோல் சேதராப்பட்டு காமராஜர் நகரில் விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை காமராஜர் நகர் இளைஞர்கள் செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து சேதராப்பட்டு மெயின் ரோட்டில் அமைந்துள்ள சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் மின் அலங்காரத்துடன் விநாயகர் ஊர்வலம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறங்காவல் குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட திருவிக்கா அரசு ஆண்கள் உயர்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டி மற்றும் மழை அங்கியினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு வழங்கினார். புதுச்சேரி அரசு கல்வித்துறை மூலம் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் மற்றும் மழை அங்கி வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட திருவிக்கா அரசு ஆண்கள் உயர்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் மற்றும் மழை அங்கியினை வழங்கி வாழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியைகள் மற்றும் மனிதநேய மக்கள் சேவை மைய நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் மூன்றாவது மாநில அளவிலான கராத்தே போட்டி. வெற்றி பெற்ற கராத்தே வீரர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டு. புதுச்சேரி மாநில அளவிலான சாம்பியன்ஷிப் கராத்தே போட்டி புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி பள்ளியில் நடைபெற்றது. இதில் கராத்தே செய்து தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இவர்களுக்கு பரிசளிப்பு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பிரசிடென்சி பள்ளியின் முதல்வர் ஜெயந்தி ராணி மற்றும் மார்டியல் ஆர்ட்ஸ் அசோசியேஷன் பாண்டிச்சேரி தலைவர் கிறிஸ்துராஜ் ஆகியோர் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் கராத்தே வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக வழக்கறிஞர் ரீனா ஐஸ்வர்யா, விஸ்வசுந்தரம், பாரதிதாசன் மகளிர் கல்லூரி உடற்கல்வித்துறை தனலட்சுமி, விஷுவல் டிசைனர் ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் ஆர்ட்ஸ் அசோசியேஷன் பாண்டிச்சேரி பொதுச் செயலாளர் ஞானசேகரன் அனைவரையும் வரவேற்று கௌரவித்தார். நிகழ்ச்சியில் ஏராளமான கராத்தே வீரர்கள், மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தென்னம்பாக்கம் அழகர் சித்தர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தென்னம்பாக்கம் ஸ்ரீ அழகர் சித்தர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. மங்களம் தொகுதி பாஜக பட்டியல் அணி மாநில பொதுச் செயலாளர் சபரி கிரீசன் ஏற்பாட்டில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து பிறந்தநாள் விழா காணும் அமைச்சருக்கு பொன்னாடை அணிவித்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்னர் நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள், பொதுமக்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தி வரும் 18ஆம் தேதி மாநிலம் தழுவிய பந்த் போராட்டம். இந்திய கூட்டணி அறிவிப்பு. புதுச்சேரியில் விநாயகர் சிலை ஊர்வலத்தை முன்னிட்டு நகர பகுதிகளில் நாளை மதியம் 12 மணி முதல் மாலை 5 மணி வரை போக்குவரத்து தடை. போக்குவரத்து காவல்துறை அறிவிப்பு. உலக தற்கொலை தடுப்பு தினம் புதுச்சேரி நலவழித்துறை சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் 300க்கும் மேற்பட்ட செவிலிய மாணவ மாணவிகள் பங்கேற்பு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.